கேளுங்க, நேற்றைய போராட்டம். எமது இலக்கு உண்மையாகவே போராட்டம் என்பது நியாயமானது ஒரு போராட்டம், மாற்று கருத்துக்கு இல்லை. ஆனால் அந்த போராட்டங்களை ஒழுங்கமைப்பவர்கள் சிறந்த முறையில் அதை ஒழுங்கமைத்து அந்த போராட்டத்தை சிறந்த முறையில் நடத்தி இருந்தால் அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு விரக்தியை ஏற்படுத்தும் விதமான போராட்டமாக இருந்திருக்காது. அதில் ஒரு சில விசமிகள் என்றுதான் கூற வேண்டும். கிளிநொச்சியை வட்டிக்கு கொடுப்பவர்களும், காணி பிடிப்பவர்களும், வார்பொமிட்டுக்கு அப்ளை பண்ணி போட்டிருப்பவர்களும், மஞ்சள் உடுப்புடன் அங்கே வந்து நின்றவர்களும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் ஒரு பஸ்ஸில் காட்டு மிராண்டிகளை ஏற்றி கொண்டு போய் அந்த இடத்தில் பலருக்கு இடையூறு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் ஒரு ஒரு அம்மா கூறுகிறார், அந்த போராட்டத்துக்கு அமைச்சர் வந்தது நாங்கள் கவனித்திருக்க வேண்டும், அதை அவரை அதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி போட்டு அதையே ஒரு மூலகாரணமாக பயன்படுத்தி கொள்ளும் அறிவில்லாதவர்கள் செய்யும் செயலால் அனைத்து தமிழ் மக்களும் பாதிக்கப்படுகின்றனர். எதிர்வரும் காலத்தில் அவ்வாறானவர்களுக்கு சிறந்த பாடத்தை மக்கள் கொடுக்க வேண்டும். அதில் அதில் ஒரு பத்து பேர் தான் நான் அந்த போராட்டத்துக்கு போறேன் என்று முடிவோடு இருந்தேன். ஏனென்றால் போகையிலேண்டா அதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் ஒன்று இருக்குது என்று தெரிஞ்சது. ஆனால் அந்த அரசியல் உள்நோக்கத்தை பயன்படுத்துகிறார் மக்கள்கிட்ட வேதனைகளை. இன்றைக்கு மக்கள்கிட்ட வேதனைகளை தான் அரசியல் உள்நோக்கமாக பயன்படுத்துகின்றார். எங்கட அரசாங்கம் எந்த போலீஸ் கெடுபிடியும் இல்லாமல் அந்த போராட்டத்தை உத்வேகம் அடிச்சு, அதை விட முந்தைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும் கிளிநொச்சியில் கிண்டேக்க அதுக்கு என்ன நடந்தது, அதுக்கு நிதி ஒதுக்காம விட்டவங்க, நீதிவான் நாட்டை விட்டு தப்பி ஓடினவன் இந்திய அரசாங்கத்தில். அப்படியான ஒரு அராஜகமான அரசாங்கம் இருந்தது. இன்றைக்கு ஜனநாயகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் தமிழ் மக்களை நினைக்கிறோம். இன்றைக்கு முந்தி இப்படி ஒரு பிரதிநிதி வெளிநாட்டிலேருந்து ஐநா பிரதிநிதி இந்த இடத்துக்கு வரைக்க முந்தி மக்களை சந்திக்க விட்டவங்களா ஞாபகம் இருக்கா? போலீஸ் சாமியில மறைச்சவங்க, பப்ளிக் லைப்ரரி கிட்ட சந்திக்க அழுதவங்க. ஆனால் இன்றைக்கு இந்த மக்களுக்கு மத்தியிலேயே வந்து அவங்களோட வேதனையை உணர்ந்துட்டு போறாங்க. ஆனால் நாங்கள் நினைக்கிறோம் அவர்களே அந்த இடத்துல கூறியிருந்தவர்கள் இலங்கை அரசாங்கத்தோட இணைஞ்சு ஏதாவது பெற்றுக் கொடுக்க நிற்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு உலகத்தில் பல யுத்தம் நடக்குது, பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தம் என்பது கொடியது. எங்களோட அரசாங்கத்தின் இலக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் எதிர்வரும் காலத்தில் நடக்கக்கூடாது. ஆனால் ஒரு சில அரசியல்வாதிகள் பின்னோக்கம் அரசியல் உள்நோக்கத்துக்கு இந்த போராட்டத்தை குழப்பும் விதமான ஒரு அசிங்கத்தனமான செயலை செய்திருக்கிறோம். ஆனாலும் நான் அந்த இடத்துக்கு போரேல் என்றிருந்தேன். நான் திரும்பவும் பின்னேரம் அந்த நடந்த அந்த இடத்துக்கு போயிருந்தேன் நான். நான் தத்துணி கூட போய் அதில் போய் கதைச்சிட்டு தான் வந்தேன் நான். சரியா? அதில் ஒரு பத்து பேருக்கிட்ட நான் அதில் கைகலப்பில் ஈடுபடக்கூடாது. நாங்கள் நான் அடிக்க சொல்லி அடி அடிக்க சொல்லி பாருன்ட்டு பார்த்தேன் நான். ஆனாலும் நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிதானமாக கையாண்டுட்டு நிதானமாக வந்து நான் இந்த விசமிகளை எதிர்வரும் காலத்தில் தமிழ் மக்கள் உணர்ந்து பயப்பட தேவையில்லை. எங்களையும் பார்த்து பயப்பட தேவையில்லை, இவரையும் பார்த்து பயப்பட தேவையில்லை. நீங்கள் அவர்களை அடித்து விரட்டுங்க. கட்ட பஞ்சாயத்து செய்கிறாள், வட்டிக்கு கொடுக்குறாள் கிளிநொச்சியிலிருந்து. ஆ அவருக்கு எதிராக கன கள்ளக்காணியில் பிடிச்சி வச்சிருக்கிறார். நடவடிக்கை எடுக்க தான் போகிறோம். கண்டாவளையில் இருக்கு அவருக்கு எதிர்வருங்காலத்தில். ஏன்னா இவ்வாறானவர்களை நாங்கள் விட்டு வைக்க போகிறது இல்லை. அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை வேண்ட சட்டத்துக்கு புறமான தொழிலை செய்கிற நிதானம் மஞ்ச வியாபாரம் வட்டிக்கு கொடுக்குறார். இந்த கிளிநொச்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுகளை கண்டுக்காமல் இருக்கிறார். இவ்வாறானவர்களுக்கு ஆதரவோ ஒரு சிலர் சொல்லுகிறார்கள் மறைமுகமான தொடர்பு. இவ்வாறானவன் தொடர்புகளை பின்பற்ற வேண்டாம் என்று பணிவுடன் கேட்டுக்கிறோம். மக்கள் அதுக்கு நிதானமான பாடத்தை எதிர்வரும் காலத்தில் கொடுப்பினோம். இவ்வாறானவர்களை எதிர்வரும் காலத்தில் இந்த போராட்டத்திலிருந்து மக்களே பாருங்கள் அடித்து விரட்டுவார்கள். இந்த போராட்டத்தினூடாக மக்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்.
என்னென்ன எங்கட தேவைக்கா? மக்கள் தானே குழம்பு எங்கட தேவை? நாங்களே குழம்புறானோ? எங்கட தேவை என்னன்னு பாருங்க இங்க. அப்ப உங்களோட தேவை தான் நாங்களும் வந்து நிற்கிறோம் இங்க. ஏ அவர் இது அவே எங்கட தேவைக்கா நாங்கள் நிற்கிறது?
ஐக்கிய நாடுகள் சபையின் முக்கியமான ஒருவர் இன்றைக்கு இலங்கைக்கு வருகின்றார். விசேடமாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது விசேடமாக மனித உரிமைகளுக்கான ஆணைக்குழுவின் தலைவர். அப்போ அவருடைய வருகையை இன்றைக்கு மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
அவரிடம் சொல்லியாவது எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்று இன்றைக்கு செம்மணி பிரதேசத்தில் மக்கள் அணி திரண்டிருக்கின்றார்கள். அப்போ அதன் பொழுது எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. ஆனாலும் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் எங்களுடைய தேவை என்னவென்றால், விசேஷமாக அதாவது இந்த செம்மணி புதைக்குழிகள் மாத்திரமல்ல, கடந்த எண்ப இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த முடிவின் பொழுது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இவ்வாறு காணாமல் போனார்கள், கடத்தப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், சித்திரவதைப்பட்டார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரிகின்றது வேறு எதுவுமில்லை, யுத்தம் முடிந்து பதினேழு வருடங்கள் ஆகின்றது. இந்த பதினேழு வருடங்களுக்கு பிறகு எங்களுக்கு ஏதாவது நீதி கிடைக்குமா என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு மக்களுடைய பக்கம் இருந்து மக்களுக்கான தீர்வு, அல்லது தாங்களுக்கு பதினேழு வருடங்களாக அல்லது இந்த யுத்தத்தின் பொழுது முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கின்ற, மன குமுறல்களை சந்தித்திருக்கின்ற மக்களுக்கு அவர்களுடைய அவர்களுடைய மனதை ஆற்றுப்படுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கத்திற்கு எங்களுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறி இன்றைக்கு ஆறே ஆறு மாதங்கள் ஆகின்றது. ஆறு மாதங்களான போதிலும் கூட இது நாள் வரைக்கும் யாருமே நினைத்து பார்க்க முடியாத, அதாவது இந்த நாட்டில் விசேடமாக முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக மூடப்பட்டிருந்த வீதிகள், காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றது. பலாலி வீதி யாரும் நினைத்தும் பார்த்திருக்க மாட்டார்கள் இது திறக்கப்படுமா என்று. நாங்கள் திறந்தோம். அது மாத்திரமல்ல, நாடு தழுவிய ரீதியாக, அதாவது விசேடமாக வடகிழக்கு பிரதேசங்கள் அனைத்திலும் அவ்வாறு இராணுவ வசமாக இருக்கின்ற காணிகளை விடுவிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாளும் நாங்கள் நகர்த்திய வண்ணமே இருக்கின்றோம். அந்த அந்த வகையில் இன்றைக்கு இந்த செம்மணியில் இடம்பெறுகின்ற போராட்டத்தின் பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் அல்லது அங்கிருக்கின்ற உண்மையான, அதாவது அந்த செம்மணி புதைக்குழிகளுக்கு அல்லது அன்றைய காலகட்டங்களில் இருந்தவர்கள், அதை செவிமடுத்தவர்கள், அதை கண்டவர்கள் இன்றைக்கும் எங்களிடம் வந்து நேரடியாக கூறுகின்றார்கள், இந்த படுகொலைகளுக்கு காரணம் யார், அல்லது இந்த இந்த முகாம்களுக்கு சொந்தக்காரர்களாக இருந்தவர்கள் யார், வேறு யாருமல்ல, எங்களுக்கும் அதற்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, இன்று இந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற இளைஞர்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இவர்கள் செம்மணி புதைகுழிகள் இடம்பெறுகின்ற காலத்தில் பிறந்திருப்பார்களா என்பது கூட எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப அந்த வகையான நபர்கள் ஒரு சிலர் இணைந்து கொண்டு இன்றைக்கு அங்கு இருக்கின்ற அங்கு வருகின்ற அரசியல்வாதிகளை விரட்டுகின்ற, துரத்துகின்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது.
இது ஒரு புறத்தில் மறு கூறுகின்றார்கள், நாங்கள் அணையா விளக்கு போராட்டத்தை ஆரம்பிக்கின்றோம், அந்த போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், அது மாத்திரமல்ல இது இந்த இந்த போராட்டத்திற்கு ஆளும் கட்சியிலிருந்து யாருமே கலந்து கொள்ளவில்லை, இங்கு இருக்கின்ற அமைச்சர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்று ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலமாக மக்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கின்றது. நாங்கள் கேட்டோம், பார்த்தோம். அப்போ அந்த வகையில் நேற்று எடுத்துக்கொண்டால் நான் நேற்று மன்னாரில் கிளிநொச்சியில் இருந்தேன். அதே போன்று இன்றைக்கு நாங்கள் அதை சென்று பார்ப்போம் என்று அவர்களோடு கலந்துரையாடுவோம் என்பதுக்காக அந்த சென்ற வேளையில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, எங்களுக்கு அங்கே இருக்கின்ற மக்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும், அந்த மக்களுடைய வேதனைகளை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட ஒரு சில கும்பல்கள் தாங்களுடைய அரசியல் லாபத்துக்காக இவ்வாறு செய்கின்றார்களா என்ற கேள்வி நாங்கள் மாத்திரமல்ல மக்கள் மத்தியிலும் எழுந்திருக்கிறது. அதனால் நாங்கள் ஒரு விடயத்தை கூறுகின்றோம். நாங்கள் இன்றைக்கு முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர், கடந்த பதினேழு வருடங்களாக எந்த விதமான விமோசனம் இல்லாது தவிக்கின்றவர்கள். அப்ப இன்றைய காலகட்டங்களுக்கு எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது, இந்த நாடு ஒரு அமைதியான நாடு, குரோத மனப்பான்மைகளை தவிர்க்கப்பட்ட நாடு, அதாவது தாங்களுக்கு இடையிலே தோன்றுகின்ற தான் தோன்றித்தனத்தை இல்லாது ஒழிக்கின்ற நாடு, அவ்வாறான ஒரு நாட்டை வேண்டி நிற்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறான மேலும் குரோதத்தை ஏற்படுத்துகின்ற நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றோம் என்றால் நாளைக்கு நாங்கள் சர்வதேசத்திற்கு கூட எடுத்து சொல்லலாம், இதோ எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை கருதி அமைச்சர் ஒருவரும் ஆளும் கட்சியில் அமைச்சர் ஒருவரும் கூட கலந்து கொண்டார் என்கின்ற செய்தியை நாங்கள் சொல்லலாம், நாட்டுக்கு உலகத்துக்கு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு வருகின்ற விசேடமாக எங்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற பொழுது, அங்கு இருக்கின்ற ஏனைய கட்சிகள் செல்லுகின்ற பொழுது, அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது, அவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இந்த நாட்டின் அதாவது அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்களும் கூட இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், கருத்துக்களை தெரிவித்தவர்கள். இன்றும் கூட இந்த பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய அணித்தரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் கூட இந்த கூட்டத்திலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அகற்றப்படுகின்ற போது இதனை அரவணைத்துக் கொண்டிருப்பது யார், வரவேற்பது யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யார் கிடையாது. இதில் இருக்கின்ற ஒரு சிறிய கும்பல், அந்த சிறிய கும்பல் சேர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற மக்களை விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம்.